Hello friends, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து எப்படி ஏர்ன் பண்ணலாம், என்னென்ன வந்து ஒர்க் பண்ணலாம், அதாவது எனக்கு தெரிஞ்ச டெய்லரிங் ஃபீல்ட்லேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது தெரியாதவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்படிலாம் வந்து நம்ம பண்ணலாமா, அதாவது தையல் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் ப்ளவுஸ் தைக்க முடியும், சுடிதார் தைக்க முடியும், அதில் மட்டும்தான் நம்ம ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஸோ இப்படிலாம் வந்து நம்ம ஒர்க் பண்ணலாமா, ஸோ இதில் கூட நம்ம ஏர்ன் பண்ணலாமா அப்படின்ற டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆரி ஒர்க்கு தான் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. ப்ளவுஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் ஸோ அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேடாகவும் நிறைய விற்கிறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஹோல்சேல் ஷாப்லாம் வந்து அப்படியே டிசைன் வந்து புட்டா புட்டாவாக நிறையா இருக்கும். அதை வந்து வாங்கி அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஹேண்ட் ஸ்டிச் கூட போட்டுடலாம். போட்டிங்க பார்த்தீங்கன்னா அது அப்படியே நல்லாயிருக்கும், நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது இந்த மாதிரி தான் சொல்கிறேன், ரெடிமேடாக விற்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வந்து ரெடி பண்ணி கடைகளுக்கு கொடுக்கலாம். எப்படின்னா இப்போ உங்களுக்கு ஆரி ஒர்க் தெரியுது அப்படின்னா நீங்கள் அந்த ஆரி டிசைன்ஸை வந்து இப்போ 1 மீட்டர் துணியில் வந்து நீங்கள் நிறைய டிசைன்ஸ் போட்டு போட்டு அதை வந்து செட்டு செட்டாக இப்போ ஹேண்ட் டிசைனாக ரெண்டு ஹேண்டுக்கும் வர மாதிரி ஒரே டிசைன் அப்படியே இன்னொன்று அப்போ அந்த மாதிரி போட்டு நீங்கள் அதை வந்து அப்படியே பேட்ச் ஒர்க் மாதிரி அப்படியே பண்ணி சுற்றியில் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே ஒரு டிசைனாக வந்து நீங்கள் யூனிக்காக டிசைனை வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சேல் ஆகும். ஏன்னா வந்து நிறைய மக்கள் வந்து இப்போ டிஃப்ரெண்ட்டான டிசைன் தான் விரும்புகிறாங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ஆரி ஒர்க்குக்கு கொடுக்காம அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ரெடிமேடாக இருக்கிறது தான் விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா ஆரி ஒர்க்குக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வந்து ரொம்ப அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி டைமும் நிறைய எடுத்துக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க்கை விட இந்த மாதிரி ரெடிமேடாக இருக்கிறத வாங்கி டெய்லர் ஷாப்பில் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ண சொல்லிடுறாங்க. இல்லை அப்படின்னா நிறைய டெய்லர் ஷாப்லேயே இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணாலே அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும், நீங்கள் ஒரு 2-3 டிசைன் போட்டு காமிச்சு இந்த மாதிரி ஓகேவா அப்படின்னு நீங்கள் கேட்டு கூட ஆர்டர் எடுத்து கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் போட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, வாங்கலைன்னா என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிக்கிறதுக்கு பதிலாக நீங்களே வந்து போய் ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு கூட நீங்கள் ஒரு 4-5 டிசைன்ஸ் வந்து கேன்வாஸில் இல்லை பேப்பரில் அந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி டிசைன் போட்டு தரேன், இது ஓகேவான்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் போட்டு வச்சுக்கணும். ஸோ எந்த மாதிரி டிசைன் இருக்கும், எந்த மாதிரி அவுட்புட் இருக்குன்னு நீங்கள் காமிச்சாதான் அவங்களுக்கு வந்து ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல டிசைனை எல்லாமே வந்து யூடியூப்பில் இருக்குது. ஸோ வித்தவுட் அது என்ன சொல்லுவாங்கன்னா ஆரி நீடில் இல்லாமல் நார்மல் நீடில்லையுமே நீங்கள் வந்து டிசைன் பண்ணலாம் அப்படின்றதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்து கூட நீங்கள் கற்றுட்டு இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து இந்த புட்டாஸ் வந்து நீங்கள் போட்டு அதை அழகாக வந்து கட் பண்ணுறது, அதை எப்படி கட் பண்ணி எடுக்கிறதுக்குன்னு கூட நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பத்தி இருக்கு இல்லையா, பத்தியை வந்து நல்லா அந்த கங்கை வச்சு அப்படியே சுற்றிலும் கட் பண்ணி அப்படியே எடுப்பாங்க. ஸோ அதை வந்து கட் ஒர்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து கட் ஒர்க் வீடியோன்னு போட்டிங்கனாலே அதில் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி அதை அப்படியே வந்து அழகாக எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கடையில் போயிட்டு ஒரு டிசைன் வந்து எவ்வளோ ரேட் அப்படின்னு நீங்கள் சேல் பண்ணாலே நல்லா ரன்னிங் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி வந்து நிறைய வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி கூட சேல் பண்ணலாம் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் மொத்த மொத்தமாக தான் நான் பண்ணுவேன் அப்படின்னா நம்ம ஒரு வேலையும் பண்ண முடியாது. ஸோ இருக்கிற ஒர்க்கை நம்ம எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்தால் தான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும் அமௌண்ட்டு. எடுத்தோடனே வந்து ஒரு மந்த்லி இவ்வளோ அப்படின்ற மாதிரிலாம் ஏர்ன் பண்ணவே முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு கம்மியாக கிடைக்கிற அமௌண்ட்டை நீங்கள் தான் அதை டபுள் மடங்காக ஆக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா
மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.